சிம்மராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, செலவுகள் ஜாஸ்தியாகும். மாத முற்பகுதி மரியாதை உயர்வு, செல்வாக்கு உயர்வு போன்ற விஷயங்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். விஷயத்தில் உங்களுடைய ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துலலாம் சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் உடம்ப கவனமாக உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமா, உங்களுடைய பங்காளிகள் சம்பந்தமாக சொத்துக்கள் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய வார்த்தை ஜாலத்தின் மூலமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய வாய்ப்பு. சிம்ம ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதனால உங்க குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, செலவுகள் ஜாஸ்தியாகும். மாத முற்பகுதி மரியாதை உயர்வு, செல்வாக்கு உயர்வு போன்ற விஷயங்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களுடைய ஆசிரியர்களின் அனுகூலமான அனுசரணையான பேச்சின் மூலமாக மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இது எல்லாமே ஜூலை 16 வரைக்கும். ஜூலை 16 சூரியன் கடகராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வரும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய குடும்பத்தாரின் தேவைகளுக்கான செலவுகள், குடும்பத்தாரின் தேவைகளுக்காக கடன் வாங்கும் சூழ்நிலைகள், இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்படும். இது குழப்பமா அப்படின்னு கேட்டால் குழப்பம் கிடையாது. குழப்பமா இருக்கும், ஆனால் போக போக அது சரியா போயிடும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது உங்களுடைய கடமை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கிற செவ்வாய் மாத பிற்பகுதி வரைக்கும், அதாவது ஜூலை 28 வரைக்கும் ராசியில் இருக்கார். அதனால உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையின் காரணமாக முன்கோபத்தை அதிகப்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கு. இதில் பத்தாவதுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் தாமதமாகும் அல்லது தடுமாற்றத்தை சந்திக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுடைய ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துலலாம் சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் உடம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவையில்லாத சில கோபத்தின் காரணமாக வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் எல்லாம் செவ்வாய் தான். இந்த மாத பிற்பகுதியில் ஜூலை 28 செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது சனியின் பார்வையில் வர்றது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா பொதுவாக சனி பார்வையில் செவ்வாய் வந்தாலே பாதகமான செயல்பாடுகள் தான். உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் சனியின் பாதகாதிபதி சனியின் பார்வையில் வர்றதுனால யோக பலனை கெடுத்து பாதகமான பலன்களை ஏற்படுத்துறாரு. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசணும். குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் யாராவது புதுசாக வந்து கருத்து சொல்கிறாங்கன்னு வந்தால் தெய்வ தாட்சியமே பார்க்காம மூக்கை உடைச்சு அனுப்பி விட்டுருங்க. அதாவது மூக்கொடைப்படுவதுங்கிறது வந்து வார்த்தையால் கொடுக்கணும். அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த விதமான தெய்வ தாட்சத்தையும் வச்சுக்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி. உறவுகள் வகையில் வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை 15 முதல் ஜூலை 18ஆம் தேதி விடியற்காலை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஜூலை 15 ராத்திரியிலேருந்து ஜூலை 18 விடியற்காலை வரை. அதனால் சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுவும் குறிப்பாக விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன பேசினாலும் தேவையில்லாத பேச்சுக்களாக சங்கடங்களை ஏற்படுத்தும். காரணம், ராசிநாதன் விரயஸ்தானத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், நீங்கள் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகள் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் உங்களுடைய முன்கோபம் பதட்டத்தை ஏற்படுத்தும். உங்களை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க, அப்படியே கெட்டு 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 நடுங்குவான். என்னடா இந்த அம்மா இந்த இந்த கத்து கத்துது. பார்க்குறவங்களாம் சொல்லுவான், இந்த அம்மாட்ட மாட்டின புருஷன் பாவம் அப்படின்ட்டு. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் பாவம் நீங்கங்கிறது. அதனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உங்களுடைய இயல்பான சூழ்நிலையை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். இயல்பாக நீங்கள் சாந்தமாக இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்களோ அல்லது வெளிநாட்டு பிரயாணங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய சாந்தமான முகம் கடுகடுப்பாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் சோர்வு அதிகரிக்கும். மாத முற்பகுதியில் செவ்வாய் மட்டுமல்லாமல் சுக்கிரனின் பார்வையும் 4ஆம் இடத்துக்கு இருக்கு. அதனால நெஞ்சு பகுதியில் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தொண்டையிலேருந்து நெஞ்சு வரைக்கும், மேல் வயிறு வரைக்கும் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்காது. அதே சமயம் இந்த உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாக, உங்களுடைய பங்காளிகள் சம்பந்தமாக சொத்துக்கள் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய வார்த்தை ஜாலத்தின் மூலமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக இந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், இந்த போலீஸ் சம்பந்தமாக வேலை பண்ணுறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மாத பிற்பகுதியில் 28ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மாதம் முற்பகுதி 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மாலை மரியாதைகள் உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற விஷயங்கள் நடக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு இந்த தசமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் 26ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது வரைக்கும் உங்களுக்கு உடல் சோர்வோ அல்லது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, நான் ஆஃபீஸ்க்கு லீவ் போடுறேன், வேலைக்கு போக மாட்டேன், பிஸ்னஸ் பண்ண மாட்டேன், இப்படி ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஆரோக்கியத்தினாலும் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாத பிற்பகுதி தாங்க உங்களுக்கு அதாவது சுக்கிரன் பயிற்சி நல்லா இருக்கு, செவ்வாய் பயிற்சி நல்லா இல்லை. அதனால செவ்வாய் பயிற்சிங்கிறது உங்களுக்கு யோகாதிபதி பாக்யாதிபதியான செவ்வாய் சனியின் பார்வையில் வருது. தந்தையுடன் மனஸ்தாபம் அல்லது தந்தை வழியில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சிம்ம ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதனால உங்க குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த, அதாவது சிம்ம ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு ட்ரை பண்றவங்களா இருந்தாலும் சரி, வேலையில இருக்கிறவங்களாலும் சரி, வேலையை தக்க வச்சுக்கிறதே பெரிய பிரம்ம பயத்தனமா இருக்கு. ஏன்னா அவங்க கூட வேலை செய்கிறவங்க சில சிக்கல்களை ஏற்படுத்துவார்கள். அவங்க உங்க பேர்ல தடுமாற்றமான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல தான் உங்களுக்கு சிக்கல். அவங்களால தான் உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆனால் அதே சமயம் சனியின் பார்வையில சுக்கிரன் இருக்கிறதுனால பெருசா அது கெடுதலை ஏற்படுத்தாது, உங்களுக்கு அவமானம் ஏற்படாது. ஆனால் தேவையில்லாத குற்றச்சாட்டு சுமத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா விலை உயர்ந்த பொருட்கள் வியாபாரம் செய்யக்கூடிய, அதாவது தங்க நகைகள், வைர நகைகள், எலக்ட்ரானிக் கூட்ஸு, மொபைல் ஃபோன்ஸ், இந்த மாதிரி கார் வியாபாரம் பண்ணுறவங்க, கார் ஷோரூம் வச்சுருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும். ஆனால் சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த ரோட் சைடில் செருப்பு தைக்கிறவங்க, இல்லை ஒரு சின்னதாக வந்து ஒரு 4 பேர் வச்சு வேலை வாங்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி சின்ன லெவலில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பண விரயம் அதிகரிக்கும். பண விரயத்தை காட்டிலும் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவது இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால வருமானமே சற்று தடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடனை வச்சு தான் ஓட்டி ஆகணுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல, நீங்க சொந்தமா தொழில் பண்றீங்க அப்படின்னா தொழில் கூட செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் மூலமாக சில புதிய ஆர்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சங்கடமும் இருக்கும், ஒரு நல்லதும் நடக்கும். இந்த ராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து ஏதாவது ஒரு ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றீங்க அப்படின்னா that will be a wonderful process. அது உங்களுக்கு வெற்றியை தரும். வருமானத்தில் அதனால பெருசாக பாதிப்பு இருக்காது. அதாவது கடல் கடந்த பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வயசானவர், வயது முதிர்ந்தவர், 60 வயசு சீனியர் சிட்டிசன்ஸ், அவங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா 4ஆம் இடத்திற்கு செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு சளி தொந்தரவு, நெஞ்சு பகுதி இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருந்துக்கோங்க. நீர் சார்ந்த தொற்று நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில பிறந்த விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். புதிய நில முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தா முருகன் வழிபாடு செய்வது, ஸ்கந்தன் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கூடவே துர்கா சப்தஸ்லோகியை சொல்லி வாருங்கள். எதிரிகளால் ஏற்படுகின்ற அனைத்து தொல்லைகளையும் அந்த துர்க்கையின் திரிசூலம் கொண்டு உங்களை காத்து ரட்சிப்பாள். உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிய வேண்டும் எனும் விருப்பமுள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் அப்பாயின்மெண்ட் மூலமாக சென்னையில் நான் இருக்க நேரில் வந்து அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் 72 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பர்த் டீட்டெயில்ஸை கொடுத்து அதன் மூலமாகவும் பலன்களை, ஆடியோ பலன்களை கேட்டு தெளிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.